வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கிறேன். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி. நான் நிற்கிறது வந்து இப்போ எங்களோட நோர்வேஜியன் பார்லிமெண்ட்டுக்கு முன்னால். ஸோ அதை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இன்றைக்கு ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் உண்டு. என்னென்றால் அது வந்து நான் வழமையாக ஒவ்வொருத்தரையும் சந்திக்கின்ற போது ஒவ்வொரு ஒரு டிப்ளோமேட்ஸ்டையும் கேட்கிறேன். நான் அவர்களோட நான் சந்தித்த பதிவுகளை வந்து போடலாமான்னு கேட்குறேன் நான். அதாவது வந்து சோஷியல் மீடியாவில் போடலாமான்னு கேட்குறேன் நான். ஸோ இந்த முறை நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால், கேட்டபோது அவர்கள் அதை டிப்ளமேட்டிக் மீட்டிங்ன்றதால ஒவ்வொரு கண்ட்ரீஸ்லையும் வந்து ஒவ்வொரு வித்தியாசமான ரூல்ஸ் இருக்கும். ஸோ அவர்கள் வந்து அதை விரும்பலை. அதாவது வந்து இந்த நோ அதை வந்து அவர்கள் தங்களுக்கு டிப்ளமேட்டிக் இஷ்யூஸ் வருமென்றதால போட வேணாம்னு சொல்றதால எந்த பாராளுமன்ற உறுப்பினர் எந்த அமைச்சர் சந் சந்திச்சன்றது தொடர்பாக எனக்கு சொல்லல. அப்போ சில பேர் ஓமன்னு சொல்லியிருக்கணும், சில பேர் செய்யலை. முக்கியமாக அமைச்சர் மாதிரிலாம் தங்களுடைய படங்களை சோஷியல் மீடியாவில் ப பகிர வேண்டாம்ன்றது டிப்ளமேட்டிக் இஷ்யூஸ் வருமென்று சொன்னதால் நான் அதில் போடையில். நான் நினைக்கிறேன் இன்றைக்கு பின்னேரம் இப்போ இப்போ இங்கே நேரம் வந்து மூன்றரை, என்ன ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் என்ன அந்த அந்த அட்ரஸில் வந்து நோர்வேயில் மீட்டிங்கில் சந்தித்து கேள்விகள் வேணுமெண்டா கேட்கலாம். நன்றி.